Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். பீட்ரூட் சட்னிக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சின்ன ஸ்லைசஸ் தான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஆயிலில் புளி, வரமிளகாய், பூண்டு, அது கூட பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், இதெல்லாம் ஆயிலில் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு ஒரு பெரிய தக்காளி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா சுருண்டி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ ஆறின பிறகு கால் கப்புக்கு கம்மியாக தேங்காய், அது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா பீட்ரூட் சட்னி ரெடி ஆகிடும். பொரியலுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வந்து வெந்துட்டுருக்கு. நகுலுக்கு லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஆனியன் தோசை தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். கொத்தவரங்காய் நல்லா வெந்தோடனே இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையும் வேக வச்சுருக்கேன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இப்போ கொத்தவரங்காயை பார்த்திங்கன்னா வதக்கிடலாம். ஆனியன், கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கின பிறகு வேக வச்சு எடுத்துருக்க கொத்தவரங்காய், அது கூட பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வரமிளகாத்தூளை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கொத்தவரங்காய் ஆல்ரெடி வெந்து நம்ம வந்து வதக்கிறதுனால சீக்கிரம் நம்மளுக்கு ரெடி ஆகிடும் பொரியல். கூடவே பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா ரசம் சுடு சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பொரியல், பீட்ரூட் சட்னி, தயிர் ரசம். நகுலுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. நகுலுடைய அப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்துடலாம். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா சுட சுட சாதம், கொத்தவரங்காய் பொரியல், கூடவே பார்த்திங்கன்னா பீட்ரூட் சட்னி. இந்த பீட்ரூட் சட்னிக்கும் கொத்தவரங்காய்க்கும் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே பார்த்திங்கன்னா தயிர். இன்றைக்கான லஞ்ச் மெனு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நான் ப்ரிப்ரேஷன் பண்ணியிருந்தேன். இப்போ நம்மளுடைய அப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிடலாம். தனிஷ் பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டு அவருடைய டாய்ஸ்லாம் வச்சு விளையாண்டுட்டுருக்காரு. இந்த விளாக் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு சண்டே எடுத்த விளாக். சாதத்துக்கு பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபிஷ் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தார். கொடுவா ஃபிஷ் தனியாக ஃப்ரைக்கும் மீ குழம்புக்கும் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதி வரட்டும். மீன் குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். வெங்காயம், தக்காளி, மசாலாலாம் போட்டு அரைச்சிட்டு புளி தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். இறால் பார்த்திங்கன்னா இறால் வறுவல் செய்கிறதுக்காக க்ளீன் பண்ணி நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா அந்த புளியோடைய பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு எடுத்து வச்சுருக்க மீனெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன்.
மீன் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஸ்லோ ஸ்லிம்மில் வச்சுட்டு மீன் வந்து நல்லா வெந்து வரட்டும். சண்டே ஸ்பெஷல் பார்த்திங்க அப்படின்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், அது கூட பார்த்திங்கன்னா இறால் வறுவல். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தேங்காவும் ஜீரகமும் அரைச்சி மீன் குழம்புல ஊற்றிட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா டேஸ்டியான மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். மீன் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நல்லா வெந்து வந்துருச்சு. லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்தோடனே பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடும். டேஸ்டியான மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மூடி போட்டு மூடி வச்சு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். மீன் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க இறால் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்க அப்படின்னா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் ஆட் பண்ணி கடாயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆயில் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அந்த ஆயிலே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்கனால நல்லா அந்த மசாலாலாம் இறாலில் நல்லா கோட்டாகி வந்துடும். இப்படி ஆயிலே ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்கன்னா இறாலிருந்து நல்லா தண்ணி விடும். அதுலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். மூடி போட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா இறால் வெந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இறால்லாம் சுருங்கி அதோடைய தண்ணி அந்த தண்ணியிலேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சுருக்க இறாலையும் போட்டு நல்லா குக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இறால் வறுவல் ரெடி ஆகிடும். தனிஷ்க்கு பார்த்தீங்கன்னா பருப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இறால் வறுவலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. மீன் வறுவலை ஆட் பண்ணிக்கலாம், பொரிச்சுக்கலாம். மீனும் பார்த்தீங்கன்னா பொரிச்சு எடுத்துட்டோம். மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை, இறால் வறுவல், அது கூட பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வாங்க சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாதம், அது கூட பார்த்திங்கன்னா மீன் வறுவல், சைடிஷ் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வெங்காயம், அது கூட லெமன் வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா இறால். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கிளைமேட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப கூலிங் கிளைமேட்டு, நல்ல மழையோட. Next day morning Monday morning அரிசி ஊற வச்சுட்டேன். புதினா இருந்தது, புதினா ரைஸ் செய்யலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் அஞ்சாறு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, அது கூட பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா இலை, காரத்துக்கு ஒரு வரமிளகாய். இது பார்த்திங்க அப்படின்னா அரிசி ஆட்டுறதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுட்டு எழுந்திரிச்ச உடனே ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது அரைச்சிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க புதினா எல்லாம் எல்லாமே அரைச்சாச்சு. இப்போ ஆயிலெலாம் கடுகு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். புதினா விழுதை ஆட் பண்ணி அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும், எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. ரைஸும் வச்சிடலாம் அடுப்பில். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சு சுண்டி வந்துருச்சு புதினா ரைஸ்க்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி போடலான்ட்டு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். புதினா ரைஸும் பார்த்திங்கன்னா கிளறியாச்சு. நகுலுக்கு வந்து பாக்ஸில் போட்டு கொடுத்துடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தியும் போட்டுடலாம். இப்போ மார்னிங் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சப்பாத்தி போட்டுட்டோம் அப்படின்னா நகுல் சாப்பிட ஆரம்பிச்சிருவார். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நானும் லஞ்ச் பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருவேன். நகுலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. மதியம் ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகுது. மாவும் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு அரைச்சிட்ருக்கேன். உளுந்து அரைச்சிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசியாக அரைஞ்சிட்ருக்கு. தனீஷ் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தூங்க வைக்கலான்னு பார்த்தா தூங்க மாட்டேன்ட்டாரு. அவர் பாட்டுக்கு விளாண்டுட்டுருக்காரு. இப்போ தூங்குற மாதிரி தெரியல. அதனால சரி மாவையும் அப்படியே கையோட அரைச்சிடலான்னு சொல்லிட்டு சைட் பை சைட் பார்த்தீங்கன்னா அரைச்சிட்ருக்கேன். மாவை அரைச்சிட்டோம் அப்படின்னா இட்லி மாவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இந்த விளாக் பார்த்தீங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.